அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில்களில் சிதறு தேங்காய் உடைப்பதற்கான பலன்களை முழுமையாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படி சிதறு தேங்காய் எதற்காக உடைக்கப்படுகிறது, அதனால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். சிதறு தேங்காய் உடைப்பது பாரம்பரியமாக ஒரு பழக்கமாக இருக்குது. இப்போது ஒரு சில தெய்வங்களுக்கு கண்டிப்பாக சிதறு தேங்காய் உடைக்கலாம். பொதுவாக விநாயகருக்கு உடைப்பது எல்லாருக்குமே தெரியும். விநாயகருக்கு மட்டுமல்ல, மாரியம்மன், முருகன், கருப்பண்ண சுவாமி, அப்புறம் ஐயப்பன், இந்த தெய்வங்களுக்கெல்லாமே சிதறு தேங்காய் உடைக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்தீங்க அப்படின்னா அதற்கு வேண்டி அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டி உடைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது வேண்டி சிதறு தேங்காயை நான் உடைக்கிறேன் அப்படின்னு வேண்டி வச்சுட்டு அது சரியானதுக்கப்புறம் சிதறு தேங்காய் நீங்கள் உடைப்பீங்க. இப்போது இந்த மாதிரி எத்தனை எண்ணிக்கையில் தேங்காய் உடைக்கணும், என்ன பிரச்சனைக்கு எத்தனை எண்ணிக்கையில் உடைக்கணும் அப்படிங்கிறதுக்குமே சாஸ்திரம் இருக்குது. அது எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக இந்த சாஸ்திரம் ஏன் வந்துச்சு, அதாவது சூர தேங்காய் உடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, இந்த சாஸ்திரம் ஏன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு ஒரு புராண கதை இருக்குது. அதை நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். கஷ்யப முனிவர்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த முனிவர் ஆசிரமத்தில் விநாயகர் தங்கி இருக்கும்போது அப்போது அந்த முனிவர் பூஜை செய்வார். அந்த பூஜை செய்யும்போது ஒரு அசுரன் ரொம்பவுமே தடை பண்ணிகிட்டே இருந்தானாமா. அப்போது அந்த பூஜைக்கு தடையாக இருந்த அந்த அசுரனை விநாயகர் ரொம்பவுமே அந்த அசுரன் மேலே கோவப்பட்டுட்டு அவங்க கலசத்திற்காக வச்சிருந்த தேங்காயை எடுத்து, அதாவது பூஜைக்கு அவர் வச்சு பூஜை செஞ்சிட்ருக்கும்போது அந்த தேங்காயை எடுத்து அவன் மேலே வீசும்போது அந்த அசுரன் பொடி பொடியாக ஆயிட்டானாமா. அந்த மாதிரி அசுரனையே கொல்லக்கூடிய சக்தி அந்த தேங்காய்க்கு உண்டு, அதாவது சிதறு தேங்காய்க்கு உண்டு. நம்ம ஏதாவது வேண்டிட்டு நம்ம சிதறு தேங்காய் உடைக்கும் போது அந்த துன்பம் எல்லாம் சிதறி போகும். எவ்வளவு பெரிய அரக்கனையே கொல்லும்போது நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் பெரிய, அதாவது தீர்க்க முடியாத பிரச்சனையெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக தீரும் அப்படிங்கிறதுக்காக புராண கதையே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பெரிய நோயான ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றையுமே சிதறி அடிக்கக்கூடியது தான் இந்த சிதறு தேங்காய். எப்படி நம் ஆன்மாவை இந்த ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றையும் போக்கி நம் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
இப்போது தேங்காய் உடைக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரியத்தடை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் நமக்கு எந்த காரியம் செய்தாலும் அதற்கு வெற்றி கிடைப்பதற்கு, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கு, தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கு சிதறு தேங்காய் உடைக்கலாம். இந்த பலன்கள் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக பெண்கள் சிதறு தேங்காய் உடைக்கவே கூடாது. அதுவும் கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கவே கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போது எந்த எண்ணிக்கையில் தேங்காய் உடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தான் தேங்காய் உடைக்கணும். 1, 3, 5, 7 இந்த மாதிரி 11 இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்களில் தான் தேங்காய் உடைக்கணும். இரட்டைப்படையில் கண்டிப்பாக உடைக்கவே கூடாது. 2, 4 அந்த மாதிரி உடைக்கக்கூடாது. ஒரே ஒரு தேங்காய் உடைக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்த காரியம் நிறைவேறும், தொழிலில் வெற்றி கிடைக்கும், காரியத்தடை நீங்கும். நீங்கள் ஒரே ஒரு தேங்காய் விநாயகருக்கு உடைத்து கொண்டு செல்லும்போது உங்களுடைய நினைத்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ வீட்டில் குழந்தைங்க வந்து சரியாக படிக்கலை, அவங்களுக்கு வந்து தேர்வில் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 தேங்காய் உடைக்கிறதாக வேண்டிக் கொண்டு நீங்கள் தேர்வு எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள், கண்டிப்பாக நீங்கள் நினைத்த மதிப்பெண் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கப்புறம் நீங்கள் 5 தேங்காய் நீங்கள் விநாயகருக்கு உடைத்து நேர்த்திக்கடனை நீங்கள் செலுத்தலாம். குழந்தை வரம் வேண்டும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா 9 தேங்காய் விநாயகருக்கு உடைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இது வந்து புதன்கிழமையில நீங்கள் உடைக்கணும். நீங்கள் குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கும் சரி, குழந்தை கிடைக்கிறதுக்கும் சரி, நீங்கள் புதன்கிழமை இந்த மாதிரி தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யலாம். தீராத கடன் பிரச்சனை, மன நிம்மதி இந்த மாதிரி பிரச்சனை, அதாவது மன ரீதியான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னாலும் 7 தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யலாம். அதற்கப்புறம் நீங்கள் எவ்வளோ தேங்காய் வேணாலும் வேண்டிக் கொள்ளலாம். 108, 101 இந்த மாதிரி உங்கள் பெரிய வேண்டுதலாக இருந்துச்சு அப்படின்னா 108, 101 இந்த மாதிரி நீங்கள் உடைச்சி வழிபாடு செய்யலாம். அதாவது பெரிய வீடு கட்டுறது இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய பெரிய ஆசைகள் நிறைவேறும் போது 108 தேங்காய் உடைக்கலாம். விரைவாக திருமணம் நடைபெறுவதற்காக 11 தேங்காய் உடைக்கலாம். 11 தேங்காய் உடைக்கும் போது கண்டிப்பாக, அதாவது திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல வரன் கிடைப்பதற்கு 11 தேங்காய் நீங்கள் உடைச்சி சிதறு தேங்காய் உடைச்சி வேண்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வரன் கிடைக்கும். இப்போ ஒரு முறை பண்ணிவிட்டு கிடைக்கல அப்படின்னு விட்டுறாதீங்க. ஒரு 2-3 முறை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும்.
அப்படி தேங்காய் உடைக்கும் போது நீங்கள் அந்த தேங்காய் எடுக்கும்போது கையிலிருந்து நழுவி விழுகக்கூடாது. தேங்காய் வந்து ஓட்டை விட்டு பிரிஞ்சு வரக்கூடாது. அதை நம்ம உடைக்கும்போது இரண்டாக உடையக்கூடாது. அதே மாதிரி அழுகி இருக்கவும் கூடாது. இதெல்லாமே நீங்கள் பார்த்து நல்ல தேங்காயாய் வாங்கி நல்லா கவனமாக உடைங்க. கண்டிப்பாக நினைத்த காரியம் உங்களுக்கு நிறைவேறும். நல்ல சிறப்பான பலன்களும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.